வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுலயும் குறிப்பா நம்ம முதலாவதா பார்க்க போறது, இதுக்கு முன்னாடி நான் ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பங்குகளோட டீட்டெயில வந்து வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பங்குகளோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தா, ரொம்பவே வந்து சுமாரா இருக்கு. நண்பர்களும் ஸோ இப்ப நீங்க என்ன ஐடியா வச்சிருக்கீங்க? என்ன பிளான் வச்சிருக்கீங்க அந்த பங்குகள்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதனால அப்பப்ப வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண பங்குகள் பற்றியான அப்டேட் அண்டு நான் அதுல என்ன முடிவுல இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த இடத்துல ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து அந்த பங்குகளை பற்றியான புரிதல் வந்து உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் டிஸ்கஸ் பண்றேனே தவிர, ஸோ அந்த பங்குகளை வந்து நீங்க வாங்கணும்னோ, இல்ல அதை வித்துறணும்னோ சொல்லி ஒரு நோக்கத்துக்காக இந்த பங்குகள் பற்றி இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்றது கிடையாது. ஸோ இந்த பங்குகள்ல என்ன நான் பார்த்தேன், எதனால நான் ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து கிடைக்கும். பட் இதை பேஸ் பண்ணி எந்த ஒரு டிசிஷனும் நீங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு வேண்டுகோளா இருக்கு. டிசிஷன் எப்பவுமே உங்களுடைய ஓன் டிசிஷனாக இருக்கணும். அதை எப்பவுமே உறுதி பண்ணிக்கோங்க. ஸோ முதலாவது நம்ம பார்க்க போகிற பங்கு, நான் ஃபோக்கஸ் பண்ண பங்கு பார்த்தீங்கன்னா Acc. So இந்த சிமெண்ட் செக்டாரை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படியே நம்ம ஏசிசியை பற்றியும் நம்ம பார்ப்போம். ஸோ Acc நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணதுலேருந்து இப்போ இறங்கி இருக்குது. ரிசல்ட் நம்ம பார்த்தோம் எப்படி இருக்குங்கிறத. ஸோ ரிசல்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. அந்த டேக்ஸ் ரிவர்சலை தாண்டியும் இந்த காலாண்டு பர்ஃபார்மன்ஸ் ஏசிசிக்கு ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதை அந்த சைடு ஒதுக்கி வச்சுட்டு ஸோ இப்போ சிமெண்ட் செக்டாரில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். முதலாவது தான் ரெண்டே ரெண்டு குரூப் தான் இந்த சிமெண்ட் செக்டாரை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா, இன்னொன்று வந்து அதானி குரூப்பாக வந்து இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம இந்தியாவோட சிமெண்ட் செக்டாரில் பெரிய அளவுக்கு ஒரு பிளேயராக இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அதானி குரூப் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக என்ட்ரான ஒரு பிளேயர். எப்போனா 2022ல தான் அதானி இந்த சிமெண்ட் பிஸ்னஸ்குள்ளேயே என்ட்ரானாங்க. ஹோல்சிமோட பிஸ்னஸை வந்து அக்யூர் பண்ணி தான் அதானி குரூப் வந்து பெரிய ஒரு சிமெண்ட் ஒரு நிறுவனமாக எமர்ஜ் ஆனாங்க. ஸோ பட் அல்ட்ராடெக் பார்த்தீங்கன்னா காலகாலமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். அது மட்டும் இல்லை, அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் இந்த சிமெண்ட் செக்டாரில் இப்போ வரைக்குமே ராஜா நிறுவனமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்படிப்பட்ட ஒரு ராஜா நிறுவனத்துக்கே 2022ல அதானி சிமெண்ட் பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே ஒரு பெரிய ஒரு அடி பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நல்ல ஒரு கரெக்ஷன் 8,000 ரூபா கிட்ட இருந்ததுங்க இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் 22க்கு முன்னாடி. அப்படியே படிப்படியாக வந்து கரெக்டாகி 5,000 ரூபா வரைக்கும் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 30-40% வரைக்கான சரிவு ஒரு 1லேருந்து ஒரு 1.5 வருடங்கள் இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட்ல ஏற்பட்டது. பட் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அல்ட்ராடெக் சிமெண்ட்டோட சில செய்திகளுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த டைமில் மார்க்கெட் வந்து கீழே விழுந்ததுன்னா ஒரு அடி விழுந்ததுன்னா 5 அடி தாவக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக இருந்தது. இதெல்லாம் சேர்ந்து அல்ட்ராடெக் சிமெண்ட்டை புஷ் பண்ணுச்சு. அல்ட்ராடெக் சிமெண்ட் அந்த டைமில் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பி கிட்ட நல்ல ஒரு அட்ராக்டிவான இடத்துல இருந்தது. ஆனால் அந்த 22ல் இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் இந்த அதானி சிமெண்ட் இஷ்யூ வரும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம். அந்த டைமில் என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, ஸோ இந்தியாவில் வீடே விற்கிறது இல்லை, ஃப்ளாட்டே விற்கிறது இல்லை, இந்த சிமெண்ட் கம்பெனியோட ஷேரை வாங்குறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சாரம் அந்த டைமில் போயிட்டு இருந்தது. பட் அந்த டைமில் Ultratech cement நமக்கு ஒரு பெட்டரான ஒரு லாங் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும் அப்படின்ட்டு தொடர்ந்து வந்து நம்ம அந்த டைமில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அல்ட்ராடெக் மட்டும் கொடுக்கல, ஸ்ரீ சிமெண்ட் ஆல்சோ வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. பட் அதானே வந்து இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட்டை முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் பெரிய அளவுக்கு பேச்சு போயிட்டு இருந்தது. எப்படி இப்போ வந்து ஏஷியன் பெயிண்ட்டை பிர்லா வாபஸ் காலி பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கோம், இதே தான் அன்றைக்கும் வந்து நடந்துட்டு இருந்தது. பட் அந்த டைமில் மாற்றி ஒரு முடிவு எடுத்ததில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்டில் எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ அந்த டைம்லலாம் பெரிய அளவுக்கு எனக்கு வியூஸ் எல்லாம் வந்து போகலை. ஸோ நண்பர்களும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. இப்போ வரைக்கும் கூட பார்த்திங்கன்னா ஒரு 1000 வியூஸ் கூட அந்த வீடியோ வந்து போயிருக்குது. ஒரு 200-300 வியூஸ் தான் போயிருந்தது. பட் இருந்தாலும் அந்த டைமில் டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ என்னோட புரிதலை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அது மட்டும் இல்லை, அந்த பங்கு அந்த வீடியோவில் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஓப்பனாகவே வந்து சொல்லியிருப்பேன். அதனால தான் இப்போது அந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து நான் ஹைட்டில் போட்டு வச்சிட்டேன். ஸோ அந்த டைமில் ராம்கோ சிமெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. ஸ்ரீ சிமெண்ட் வெறும் 20,000 ரூபா கிட்ட இருந்தது. இப்போ ஸ்ரீ சிமெண்ட் 30,000 ரூபா போயிட்டு அங்கேருந்து வந்து கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்த ஒரு பங்காக இருந்தது. ஸோ மார்க்கெட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நினச்சி சாதாரண ஒரு முதலீட்டாளராக நம்ம முடிவுகளை வந்து எடுக்கக்கூடாது. ஸோ நம்மளுடைய முடிவுகள் ரொம்பவே வந்து அட்வான்ஸ்டாக இருக்கணும். ஸோ நம்ம முதல்ல மாற்றி யோசிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து வின் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ஒரு எஜுகேஷ்னலுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் வந்து நம்ம பண்ணணும், இப்படியெல்லாம் வந்து யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு பங்கையும் வந்து ஏதோ ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக டெஃபினட்டாக வந்து வாங்காதீங்க. ஸோ உங்களுடைய அனாலிசிஸை பண்ணிட்டு வாங்குங்க. இந்த பங்குகளை நான் எதுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன்னா, நான் இப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்னென்ன வந்து ஒரு ப்ரெஷரை நான் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத கண்கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி என்னென்ன விஷயங்களுக்காக இதை நான் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்கூட வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் நம்ம பண்ணணும்னா ஸோ சக்ஸஸ்க்கு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ சிமெண்ட் செக்டாரோட காம்படிஷனை பற்றி பார்ப்போம். ஸோ ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி கரண்ட்டாக அதானி குரூப்புக்கு ACC and இந்த அம்புஜா ரெண்டும் சேர்ந்து ஒரு 107 மில்லியன் டன் பெர் ஆனம் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க. இதான் 2028 ஃபினான்ஷியல் இயர்க்குள்ள 155 மில்லியன் டன் பெர் இயராக வந்து உயர்த்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அல்ட்ராடெக் ஒரு படி அதிகமாக போய் கரண்ட்டாக 167 மில்லியன் டன் வந்து கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க. FY26க்குள்ள 200 மில்லியன் டன்னாக வந்து உயர்த்த போகிறதா அல்ட்ராடெக் சிமெண்ட் சொல்லியிருக்காங்க. பட் 2028க்குள்ளே பார்த்தீங்கன்னா 240 மில்லியன் டன்னாக உயர்த்த போகிறதா அல்ட்ராடெக் சிமெண்ட் சொல்லியிருக்காங்க. அல்ட்ராடெக் சிமெண்ட் ஒன்றும் இன்னைக்கு வந்து சொன்ன ஒரு புது விஷயம் கிடையாது. அதானி என்ட்ராகும் போதே க்ளீனாக வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து ஸோ கெப்பாசிட்டியை உயர்த்துவோம், எங்கள் கூட காம்படிஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு ஓப்பனாக வந்து சொன்னாங்க. சொன்ன மாதிரியே கெப்பாசிட்டியை தொடர்ந்து வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் உயர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஸோ அதானி குரூப் என்ட்ரானதுலேருந்து 3 நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா அக்யூர் பண்ணியிருக்கோம்னு Sanghi cement, Penna cement, Orient cement, India cement and Kesoram பார்க்கும்போது Ultratech வந்து ரீசெண்டாக அக்யூர் பண்ண சிமெண்ட் கம்பெனி. ஸோ இந்த கெசோராமை வேறு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மெர்ஜர் பெனிஃபிட்டுக்காக போய் பை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த டைமில் பை பண்ணுறதே ஒரு தவறான செயல் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா கெசோராம் தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் போய் மெர்ஜர் பெனிஃபிட்டுக்கு நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்குறதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். அதை பலரும் வந்து பண்ணாங்க. பட் அப்படி பண்ணக்கூடாதுங்கிறதையும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்திட்டே தான் வந்து இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு பெரிய ஒரு பெனிஃபிட் கிடைக்காதுங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரிஞ்சுது. ஸோ மார்க்கெட்டில் பலரும் வந்து வாங்க தயங்குற நேரத்தில் தான் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு வந்து நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கலாம், என்னுடைய நண்பர்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போது மார்க்கெட் இம்பேக்ட் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் 3 வருஷத்துல இந்த 2 நிறுவனங்களும், அதாவது 2 குரூப் ஆதித்யா பிர்லா அண்ட் இந்த அதானி 2 குரூப்பும் சேர்ந்து கிட்டத்தட்ட 90 மில்லியன் டன் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டியை உயர்த்தியிருக்காங்க கடந்த 3 வருடத்தில். ஸோ இப்போ ஸ்ரீ சிமெண்ட் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிளேயராக இருந்தாங்க. பட் இப்போ ஸ்ரீ சிமெண்ட்டு 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. 57 மில்லியன் டன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிமெண்ட் வந்து கெப்பாசிட்டியை கையில் வச்சிருக்காங்க. இந்த 2 குரூப்புக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ சிமெண்ட் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. இந்த ஸ்ரீ சிமெண்ட் எல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்விங்குக்காக வாங்கின பங்கு, எப்போ நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பங்குகளை பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். காரணம் ஸ்விங்குக்கு ஒரு நல்ல ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சிமெண்ட் தொடர்ந்து வந்து டெலிவர் பண்ணிட்டு இருந்ததுனால. ஓகே, ஸோ இப்போது ACC பார்க்கும்போது அருமையான ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. இந்த ACCயில் கூட இதுக்கு முன்னாடி நான் ஸ்விங் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா ACC எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருந்தது. இப்போ பார்க்கும்போது ஒரு நல்ல சப்போர்ட்டில் தான் ACC இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட்டில் இருக்குது, இந்த சார்ட்டை காமிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நோக்கம் இல்லை. ஸோ நான் வாங்கினது நல்ல ஒரு சப்போர்ட்டில் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி அந்த பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காம இருக்கலாம். பட் பங்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு கன்சாலிடேஷனில் இருக்குன்னு. 21லேருந்து இப்போ வரைக்கும் 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த பங்கு ஒரு கன்சாலிடேஷனில் தான் இருந்துகிட்டு இருக்கே தவிர பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் நம்ம நாட்டில் தொடர்ந்து இப்போவும் இன்ஃப்ரா வந்து டெவலப் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ அதில் அல்ட்ராடெக்கும் டெஃபினட்டாக வந்து பயன்பெறும், இந்த அதானி குரூப் சிமெண்ட்டும் வந்து டெஃபினட்டாக பயன்பெறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதில் எனக்கு வந்து பெட்டராக இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் அல்ட்ராடெக் தெரில, மாறா ACC வந்து தெரியுது. ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண 22ல் டிஸ்கஸ் பண்ண வீடியோவை எனேபிள் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுக்குறேன், ஒரு நாள் வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணணும் எனக்கு பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் வந்து என்ன நடந்திருக்கு, ஸோ இதெல்லாம் வந்து இப்படி நம்ம நினைக்கணுமா, இப்படி பிளான் பண்ணணுமா அப்படிங்கிறத அந்த வீடியோ மூலிமா நீங்கள் கற்றுக்கலாம். மேபி தோணுச்சுன்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். பட் இப்போ பேசியிருக்கிற மாதிரியெல்லாம் அந்த டைமில் பேசியிருக்க மாட்டேன், ஏன்னா அது வீடியோ போட்ட புது டைம். ஸோ கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு வந்து திக்கி திக்கி தான் வந்து பேசியிருப்பேன். ஸோ முடிஞ்சால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது டெஃபினட்டாக உங்களுக்கு எஜுகேஷனலுக்கு யூஸாக இருக்கும். அதுவும் நம்ம நண்பர்களுக்கு தான் வேண்டுகோள். ஏன்னா தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், ஸோ முன்னாடி என்ன வந்து ஒரு முடிவு நம்ம எடுக்கிறோம், ஸோ இப்போ வந்து எப்படி இருக்கும், மாற்றி பேசாமல் இருக்கமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவிகரமாக வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள் டைம் இருந்தால். இது Acc பற்றியான அப்டேட். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஜிண்டால்ஸா அண்ட் இந்த ஃபினோலெக்ஸ் கேபிள், ஏன்னா இது ரெண்டும் தான் இப்போ அதிகமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் நம்ம, அதாவது இன்னைக்கு ஈவினிங் அப்படி இல்லைன்னா நாளைக்கோட வீடியோவில் ஜிண்டால்சாவை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபினோலெக்ஸ் கேபிள் நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மற்ற பங்குகளை பற்றியும் அப்பப்போ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் அப்டேட்குள்ளே வந்து போவோம். ஸோ இது இப்போ இதுவே டைம் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லூப்பினோட ரிசல்ட்டோட இதை நான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போது லூப்பினோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. எல்லா நிறுவனங்களும் அமெரிக்காவோட சேல்ஸில் மண்ணை கவ்வன டைமில் லூப்பின் மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரோத்தை வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 47% வந்து உயர்ந்திருக்கிறது நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஸோ 40% லூப்பினோட குளோபல் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மார்க்கெட்ல இருந்து தான் இவங்களுக்கு வந்துட்டுருக்கு. 2700 கோடி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் என்னன்னா எக்கச்சக்கமான மருந்துகளுக்கான அப்ரூவல் பார்த்தீங்கன்னா லூப்பின் தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம வீடியோவில் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து செய்திகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கமே இதுதான். அப்போ தான் நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ எல்லா செய்திக்கும் ரியாக்ட் பண்ண முடியாது. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த பங்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுன்னா அப்போது இந்த மாதிரியான செய்திகள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ இந்த பங்குகள் பற்றியான புரிதல் கிடைக்கும். வெறும் இந்த செய்தி மட்டுமே உங்களை ஒரு கான்ஃபிடென்ட் லெவலுக்கு தூக்கிட்டு போகாது. இந்த செய்தியை வச்சு நம்ம ரிசர்ச் எல்லாம் பண்ணுவோம். அந்த ரிசர்ச் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஃபியூச்சரில் நம்ம இந்த பங்கு ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு டவுன் சைடை வந்து சந்திச்சதுன்னா ஒரு முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் எதுவுமே வேஸ்ட் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நினச்சிட்டு உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நேரமெல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல, 10லேருந்து 15 நிமிஷம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ லூப்பின் ஓவரால் நல்ல பர்ஃபார்மன்ஸ். இந்த பங்கு ஒரு டைமில் ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருந்தது. பிஇ ரேஷியோ பலரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிஇ ரேஷியோ அண்ட் புக் வேல்யூவை பார்த்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எத்தனை வீடியோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருத்தம் மாற்றம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிற நம்பிக்கை சுத்தமாகலாம் எனக்கு இல்லை. பட் இருந்தாலும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் நம்ம நண்பர்களுக்காக தான் வந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஒரு டைமில் ரொம்ப ஓவர் வேல்யூடில் இருந்த லூப்பின் இப்போது வெறும் 20 PE கிட்ட வந்துருச்சு. ஸோ இந்த பிஇ ரேஷியோலாம் பார்த்துட்டு நம்ம முதலீடு பண்ணணும்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சரியாக வராது. ஸோ இந்த நிறுவனத்தோட ப்ராடக்ட் எப்படி இருக்குது, ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட்டை நம்ம பண்ணணும். இன்றைக்கி பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம முதலீடு பண்ணணும்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு தவறில் போய் முடியறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதற்கான எக்ஸாம்பிளை நிறையா டைம் உங்ககிட்டயும் வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஜஸ்ட் பிஇ ரேஷியோ பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இப்போ இந்த பங்கு கன்சாலிடேஷனை போட்டாலும் ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் க்ரோத்தும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம மற்ற பங்குகளை ஃபாலோ பண்ணுற மாதிரி இந்த லூப்பின் அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணது கிடையாது. ஸோ அதனால் லூப்பினில் வந்து டிசிஷன் எல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஃபார்மா செக்டர் இப்போதைக்கு கொஞ்சம் தோராயத்தில் தான் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி ஸ்லோவாக வந்து நம்ம டிசிஷனை வந்து எடுப்போம். ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டதுன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். எல்லா ஃபார்மா பங்குகளையும் தூக்கிட்டு வந்து போர்ட்ஃபோலியோக்குள்ளே போடுறதுக்கு டெஃபினட்டாக வந்து மனசு வரல. பட் இந்த லூப்பின் ஒரு நல்ல கம்பெனி, அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் நல்ல விலை வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ரெண்டே ரெண்டு கண்டென்ட், ஒன்று சிமெண்ட் செக்டர் பங்குகள், இன்னொன்று ஃபார்மா பங்கான லூப்பின் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பட் இதுவே டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணனால டைம் வந்து எடுத்திருக்கோம். ஸோ வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி இந்த வீடியோக்கான ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு மற்ற பங்குகளை இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக வந்து பேசுவோமா, இல்லைன்னா அப்படியே தட்டி விட்டுட்டு போயிடுவோமா, சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஹெட்லைன் மட்டும் பேசிட்டு போயிடுவோமா அப்படிங்கிறத ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் கண்டிப்பாக வந்து நான் முடிவு பண்ணுவேன். ஏன்னா நம்ம ரொம்ப வந்து ரிசர்ச் பண்ணி எல்லாம் பண்ணி தான் இதை பற்றி டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ நண்பர்களாகிய உங்களிடமும் வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ வரவேற்பை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கன்ஃபார்ம் நம்ம நண்பர்கள்கிட்டேருந்து வரவேற்பு இருக்கும். பட் மற்ற நண்பர்களுக்கு இது சென்றடையுமாங்கிறது நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கு அண்ட் சப்ஸ்கிரைபில் தான் வந்து இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய் மக்களே.